ஐம்பது கோடி ரெடி, மும்பை இந்தியன்ஸை விட்டு வெளியே வாங்க, ரோஹித் சர்மாவுக்கு அழைப்பு விடுத்த நான்கு அணிகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் தொடரில் rohitsharma mumbaiindians அணியில் நீடிப்பாரா இல்லையா என்ற மர்மம் இன்னும் விலகவில்லை. இந்த நிலையில் நான்கு ஐபிஎல் அணிகள் அவரை மும்பை அணியில் இருந்து விலக வைக்கும் முயற்சியில் இறங்கியிருப்பதாக தகவல் கசிந்துள்ளது. Lucknow Super Giants, Delhi Capitals, Punjab Kings மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு ஆகிய நான்கு அணிகளும் தங்களுக்கு அனுபவம் மிக்க இந்திய கேப்டன் வேண்டும் என்பதால் ரோஹித் சர்மாவை தங்கள் அணிக்கு கொண்டு வர முடியுமா என திட்டமிட்டு வருகின்றன. மும்பை இந்தியன்ஸ் அணி கேப்டன் பதவியை இழந்த ரோஹித் சர்மாவுக்கு தங்கள் அணியில் கேப்டன் பதவியை அளிக்க தயாராக உள்ளன. ஆனால் rohitsharma mumbaiindians அணியால் விடுவிக்கப்பட வேண்டும் அல்லது மும்பை இந்தியன்ஸ் அணி ரோஹித் சர்மாவை அணி மாற்றம் செய்ய முன்வர வேண்டும். அதற்கு வாய்ப்பில்லை என்பதால் rohitsharma தாமாகவே அணியை விட்டு விலகுவதாக மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகத்திடம் தெரிவித்ததால் அந்த அணி அவரை விடுவித்துவிடும். அதன் பிறகு rohitsharma ஐபிஎல் ஏலத்தில் பங்கேற்க முடியும். அப்படி rohitsharma ஏலத்தில் பங்கேற்றால் இந்த நான்கு அணிகளும் அவருக்காக ஐம்பது கோடி ரூபாய் வரை ஏலத்தொகை கேட்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் ஏலத்தில் ஒவ்வொரு அணியும் சுமார் நூற்று முப்பது முதல் நூற்று நாற்பது கோடி வரை வீரர்களுக்காக செலவு செய்ய முடியும் என விதியில் மாற்றம் வர உள்ளதாக கூறப்படுகிறது. அதற்கான புதிய விதியை BCCI விரைவில் அறிவிக்க உள்ளது. அப்படி அதிக தொகையை ஒரு அணி ஏலத்தில் செலவிட முடியும் என்ற நிலை வந்தால் இந்த நான்கு அணிகளும் ரோஹித் சர்மாவுக்காக மட்டுமே ஐம்பது கோடியை ஏலத்தில் கேட்க முடிவு செய்துள்ளன. மேலும் இதற்காக முன்கூட்டியே திட்டமிட வேண்டும் என்பதால் rohitsharma நிச்சயமாக ஏலத்தில் பங்கேற்பாரா என அவரது வட்டாரத்தில் அந்த அணிகள் விசாரித்து வருகின்றன. மேலும் அவர் தங்கள் அணிகளுக்கு வந்தால் கேப்டன் பதவி மட்டுமின்றி வேறு என்னென்ன சலுகைகள், விளம்பர வாய்ப்புகள் அளிக்கப்படும் என்பது குறித்து அவர்கள் தகவலை பரிமாறி வருவதாகவும் கூறப்படுகிறது. லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியின் உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்கா இது குறித்து பேசுகையில், rohitsharma ஏலத்தில் பங்கேற்றால் அப்போது அது குறித்து முடிவு செய்வோம் என கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்திய அணியின் மூத்த வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் ரோஹித் சர்மாவுக்கான ஐபிஎல் வாய்ப்புகள் குறித்து பேசுகையில், ஒரு கட்டத்துக்கு மேல் முன்னணியில் இருக்கும் வீரர்களுக்கு பணம் ஒரு பொருட்டாகவே இருக்காது. அதை தாண்டி பல விஷயங்கள் அவர்களுக்கு தேவைப்படும். அதனால் rohitsharma mumbaiindians அணியை விட்டு வெளியேற மாட்டார் என கூறியிருந்தார். அஸ்வின் இந்திய அணியின் உள் விவகாரங்களை அறிந்தவர் என்பதால் அவரது கூற்றுப்படி rohitsharma பணத்துக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் போகலாம். அதற்காகவே இந்த நான்கு அணிகளும் அவரை எப்படியாவது ஏலத்தில் பங்கேற்க வைக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டு இருப்பதாக கூறப்படுகிறது.